இப்போ வந்து பசங்களுக்கு ஈக்குவலாக பொண்ணுங்களும் வேலைக்கு போய் குடும்பத்தை பார்த்துக்கிறாங்க. அதே மாதிரி நீங்களும் குடும்பத்தில் காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் ஒரு பொண்ணை பார்க்குற வேலையை உங்களால் பார்க்க முடியுமா? அக்கா வெஜ்ஜில் என்ன ஃபேவரட்? கமல் ப்ரோ வணக்கம். லைக் போட்டிங்களா? என்னோட சகோதரி சூப்பராக சமையல் பண்ணுவாங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு ப்ரோ. வணக்கம் கமல் ப்ரோ. ஹாய் வணக்கம் ராஜன் ப்ரோ. ராஜன் ப்ரோ வாங்க. சகோதரி அண்ணன் பார்ப்பேன். சரிங்க அண்ணா. அதாவது அண்ணா எல்லாம் சொல்கிறாங்க சமைக்கிறது சமைக்க தெரிலன்னு சொல்கிற, நாங்கள்லாம் கஷ்டப்படுறோம் அப்படின்னு. ஒரு பொண்ணு இன்னொரு வீட்டுக்குள்ள ஒரு வீட்டில் இருந்து அவங்க அம்மா அப்பா அக்கா தங்கச்சின்னு எல்லா உறவையும் விட்டுட்டு இன்னொரு வீட்டுக்கு வந்து வாழ்கிறாங்க. அதே மாதிரி ஒரு பையன் எல்லா உறவையும் விட்டு ஒரு பொண்ணு வீட்டுக்கு வந்து வாழ்ந்தா எப்படி இருக்கும்? இதையே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல. இந்த பாட்டு பெண்களுக்கு மட்டும்தான் பாடினார்கள். மனைவி அமைத அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். இது ஆண்களுக்காக பாடவில்லை, பெண்களுக்காக மட்டும்தான் பாடியிருக்கிறார்கள். மிஸ்டர் அலிகான் ப்ரோ, சப்போஸ் நாளைக்கு உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்து அந்த பெண் குழந்தைய பார்த்து ஒருத்தர் வந்து உன் பொண்ணுக்கு சமைக்க தெரியலன்னு சொல்லுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தெரியும் உங்களுக்கு பெண்களோட அருமை என்ன அப்படின்னு. இனிதான் சாப்பிடணும் கமல் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே குட் ப்ரோ, நான் சாப்பிட்டேன் கேஎஃப்சியிலிருந்து. அக்கா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, எல்லாருமே பாவம்தான். ஆனால் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் மாறிட்டாங்க. பெண்களுக்கு நிகராக ஆண்களால் என்றைக்குமே மாற முடியாது. பிரதர் உங்கள் லைஃப், உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பேசுங்க, தேவையில்லாமல் பேசக்கூடாது. கார்த்திக் ஓகே. அக்கா சாப்பிட்டீங்களா? அக்கா சாப்பிட்டாச்சு. பெண்களை குறை சொல்றதுக்கு மட்டமாக பேசுறதுக்கு நிறைய இருக்கிறாங்க. உண்மையாகவே சொல்கிறேன், ஒரு ஆமாம், அது வந்து நிறைய பேர் உண்மையாகவே இருக்கிறாங்க. அது எப்படி ஒரு பெண் வந்து சமையல்ல இப்படி சமைக்கல அப்படி சமைக்கலன்னு சொல்றீங்களே, ஒரு நாளைக்கு நீங்கள் குடும்பத்தை பாருங்க. இப்போ உங்களுக்கு ஈக்குவலாக அவங்களும் வேலைக்கு போய் உங்களை சம்பாரிச்சு போட்டு எல்லாம் பண்ணுறாங்கல்ல, நீங்கள் அதுக்கு பெண்களுக்கு ஈக்குவலாக வந்து வீட்டு வேலையெல்லாம் செய்யுங்க. ரெண்டு பிள்ளைய வளர்த்து பாருங்க, அப்போ தெரியும் பெண்கள்லாம் யாரு அப்படின்னு.
ஒரு குழந்தைய நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக வச்சு வளர்த்து பாருங்க, அப்போ தெரியும் பெண்கள் படுற கஷ்டம் என்ன அப்படின்னு. ஈஸியாக சமைக்கல் வ சமைக்கிறதுக்கு தெரியல, நாங்கள் கஷ்டப்படுறோன்றீங்க. அது ஒன்று தானே, சமைக்க தெரிலனே வச்சுக்குவோமே, டேஸ்ட்டாக சமைச்சாதான் சாப்பிட்ணுமா? டேஸ்ட் இல்லாமல் சமைச்சா சாப்பிட மாட்டீங்களா? எங்க தலைவி வந்துட்டாங்க. வாங்க தலைவி வாங்க, Durga sister. Yesudas hi bro, எப்படி இருக்கீங்க? நல்லா? துர்கா அக்கா எங்கே போனீங்க? தலைவி இருக்கீங்களா? அவங்க அம்மா சமையல் எப்படி இருக்குன்னு கேட்டு குறை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அவங்களுக்கு அவங்களும் ஒரு பெண் தானே. அதாவது அவங்க அம்மா சமையலை நாளைக்கு அவங்களுக்கு க ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்து அதை இன்னொரு வீட்டுக்கு கட்டி கொடுக்கும்போது அங்கே சொல்லுவாங்கல்ல, உன் பொண்ணுக்கு சமைக்க தெரியல என்ன, நாங்கள் நான் என் மா என் மகன் கஷ்டப்படுறான்னு. அப்போ அது உறுத்தும், நம்ம இப்படி ஒரு பொண்ணை பார்த்து சொன்னோமே அப்படின்னு. சூப்பர் தலைவி.